Hi friends, welcome to Santhosh Vlog. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, அதாவது பெங்களூர் சிட்டியில் நைட் ட்ராவல் பண்ணலாம்னு போயிட்டுருக்கோம். அதாவது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ரெட் லைட் ஏரியா சந்திக்கிறத நம்ம போயிட்டுருக்கோம். இந்த ஊர் எங்கே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், காடுமனை. பார்த்தீங்கன்னா பெங்களூர் சிட்டிலேருந்து கொஞ்சம் உள்ளே வரணும். பாருங்க, அப்படி சொல்கிறது குடிநடியாக அப்படியே எக்ஸில் ட்ராவல் எடுத்துகிட்டு அப்படியே போயிட்டுருக்கேன். இருந்தாலும் இந்த சிட்டியில் ட்ராவல் பண்ணுறதுக்கு எனக்கு பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு பதட்டம் தாங்க. அதாவது வெளியே கொஞ்சம் இதாக இருக்கும். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா புரியாத பாஷை, அதாவது புரியாத நிறைய பேர் வந்து தெரியாத தெரியாத ஆளுங்க பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அவங்க என்ன பேசுறது நமக்கு புரியாது, நாம் என்ன பேசுகிறோம் அவங்களுக்கு புரியாது. இருந்தாலும் மட்டும் பார்த்தீங்கன்னா அப்படியே ட்ராவல் பண்ணிவிட்டு இந்த போகிற வழியில் அப்படியே கம்பெனியெல்லாம் பார்த்துட்டு ஜாலியாக போயிட்டு இருந்தோம். இந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அதாவது காரு, அதாவது காரு காரோடைய உதிரி பாகங்கள், அதாவது ஸ்பாட்லாம் வரும் இல்லைங்களா, அதை வந்து தயாரிக்கிற அந்த கம்பெனி. அது பார்த்தீங்கன்னா இந்த பெங்களூர் சிட்டி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டில் வண்டி போகிற கிலோமீட்டர் எவ்வளோ கிலோமீட்டர் நம்ம ஸ்பீடில் போகிறோம் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் அதை பார்த்தீங்கன்னா கேமரா எல்லா இடத்துலையும் வந்து கேமரா வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் எல்லா இடத்துலையும் வச்சுருக்காங்க. அதாவது நம்ம ஏதாவது மிஸ்டேக் பண்ணால் கூட அந்த கேமரா மூலிமா வந்து நம்மளை வந்து போலீஸ் வந்து ரவுண்ட் கட்டி தூக்கிடுவாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த ரைட் சைடில், அதாவது லெஃப்ட் சைடில் சாரி, அதாவது அவங்க பார்த்தீங்கன்னா சும்மா அந்த பஞ்சர் போட்டு நைட்டில் உட்காந்துருந்தாங்க. அதை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் நைட் ஷிஃப்ட்டுக்கு அதாவது எல்லாம் வண்டியில் போயிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி நிறைய கம்பெனிஸ் கம்பெனிக்கு பார்த்தீங்கன்னா அந்த லாரிகள், அதாவது இந்த ட்ரக்குகள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கண்டெய்னர் பெரிய பெரிய லாரிகள்லாம் போயிட்டு இருந்தது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ரோ இங்கே மேபின்னு பார்த்தா வச்சுக்கோங்களேன் கர்நாடகா கார் மக்கள் இருக்காங்க மட்டும் எனக்கு தெரியல. ஆனால் பட் நான் பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க நிறைய பேர் வந்து வட இந்தியர், அதாவது வட அவங்க என்ன சொல்லலாம் வச்சுக்கோங்க வடக்கான்ஸ், அதை மாதிரி அவங்க தான் சொல்லலாம். ஏன்னா அவங்க தான் பெரும்பாலும் வந்து என் கண்ணுக்கு தென்பட்ட வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க தான் இருந்துட்டு இருந்தாங்க. இன்னும் நம்ம அந்த ரெட் லைட் ஏரியா சந்திக்கிறது பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தொலைவு தான் இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் தான் நம்ம நெருங்கிடுவோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ரெட் லைட் ஏரியா சந்திக்கிறது பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பதட்டமாக தான் இருந்தது. புதிய சொல்லணும்னு வச்சுக்கோ, தெரியாத ஊர், என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்ட்டு உள்ளுக்குள்ளே ஒரு பதட்டம் அப்படியே எனக்குள்ளே தோணிகிட்டே இருந்தது. என்னடா அது இங்கே வந்து நல்லா வசமாக மாட்டிக்க போகிறோம் அப்படின்ட்டு. அது மட்டும் அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த வண்டியில் எக்ஸல் தான் நான் போயிட்டு இருந்தேன். அதாவது எக்ஸல் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக ஸ்பீடும் போக முடியாது, ஏன்னா அது ஓல்டு மாடல் வண்டி. அதனால் அப்படியே கொஞ்சம் அப்படியே சைக்கிள் நடையாக தான் எனக்கு மேபி தெரிஞ்சு வந்து சைக்கிள் ஓட்டுறது ஸ்பீடு தான் இங்கே வந்துட்டு இருந்தது. ஏன்னா சைக்கிளே அப்படியே ஜாலியாக அப்படி போய் எப்படி போயிட்டு இருந்தோமோ அதே மாதிரி தான் போயிட்டு இருந்தோம். அதே மாதிரி கேமரா ஒரு பக்கம் நம்ம கரெக்டாக அதை எடுக்கணும், ஏன்னா அவங்க இது கவராக அவங்கள கவர் பண்ணணும். அது மாதிரி ஒரு பக்கம் பதட்டமாக இருந்தது, ஏதாவது வந்துட்டாங்களா அப்படின்னு என்ன பண்ணுறது அப்படின்ட்டு. ஏன்னா இந்த வீடியோ நான் எடுக்கிற நோக்கம் என்னன்னா அவங்கள வந்து காயப்படுத்துறதுக்கோ அவங்களுடைய இதை புண்படுத்துறதுக்கோ இல்லை, இந்த எங்கெங்கே இந்த ஏரியாவில் சிட்டிக்குள்ளே எந்த மாதிரி விஷயம்லாம் நடக்குது நைட்டில் அப்படிங்கிறது தான் என்னுடைய இந்த வீடியோவுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு கான்செப்ட். அதனால தான் நம்ம ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். நிறைய நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரயில்வே பற்றி பற்றி கமாண்டு நிறையா அதெல்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு என்னமோ பேசணும், அதை பற்றி நம்மளுக்கு கவலை இல்லை. ரோட்டில் நம்மளுக்கு என்ன ஹைவேல என்ன நடக்குதோ அதை மட்டும் தான் பேசிகிட்டு இருக்கோம். இந்த வீடியோ ஏன் காமிச்சுன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு ஃப்ரெண்டு சொல்லிட்டு இருந்தார், இந்த வீடோட மதிப்பு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட செவன் க்ரோ க்ரோஸ் செவன் க்ரோஸ் பார்த்தீங்கன்னா ஏழு கோடி ரூபாய் அந்த மதிப்பு. அதான் அப்படியே வாயை பொளந்துட்டு சரி அப்படியே அந்த வீடியோ அப்படி சொல்கிறது அந்த வீடியோ சும்மா ஒரு கவர் பண்ணலாம் அப்படின்ட்டு கவர் பண்ணிவிட்டு அப்படியே போயிட்டு இருந்தேன். இன்னும் பாருங்கள் ஒரு குறிப்பிட்ட தொலைவு தாங்க நம்ம ரெட் லைட்டை ஏறி சந்திக்கிறதுக்கு. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த சைடில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் அதாவது நிறையா அந்த ஒடக்கான்ஸ் மக்கள் வந்து என்ன பண்ணாங்கன்னா கம்பெனிக்கு நைட் ஷிஃப்ட்டுக்காக போயிட்டு இருந்தாங்க. ஆனால் நிறையா வண்டிகள் அதை பார்த்தீங்கன்னா அந்த கண்டெய்னர் கண்டெய்னராக அப்படியே ரோடு முடியாலையும் வண்டி நிச்சிட்டு இருக்கு, போயிட்டே இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா எங்களால் அந்த ரோடை வந்து கிராஸ் பண்ண முடியல. அதாவது பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வண்டி போயிட்டே இருந்தது நைட்டில். அதாவது ட்ராவல் ஆகிட்டும் இருந்தது. பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், இங்கே ஒரு கண்டெய்னர் வந்துட்டு போகுதுங்க. இந்த மாதிரி தான் நிறைய கண்டெய்னர்ஸ் வந்து இப்போ வருஷம் ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக வந்துட்டே இருக்குது. பார்த்தீங்கன்னா இரநூறுக்கும் மேற்பட்ட வண்டிகள் இந்த மாதிரி வந்து இங்கே நான் பார்த்ததும் உண்டு, அப்படியே கண்டினியூவாக போயிட்டு இருந்ததும் உண்டு. ஏன்னா சில டைம் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், டிராஃபிக் ஜாம், அதாவது ஒரு வண்டி இங்கே பிளாக் ஆச்சுன்னா அப்படியே ஃபுல்லாக டிராஃபிக் ஜாம் ஆயிடுது. ஆனால் ரொம்ப ரிஸ்க் தாங்க. ஆனால் இந்த நான் இருக்கிற இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நிறைய கம்பெனிஸ், அதாவது டொயோட்டா கம்பெனி, அதை பார்த்தீங்கன்னா போஸ் கம்பெனி, இந்த மாதிரி இன்னும் நிறைய எக்கச்சக்கமான கம்பெனிலாம் நாங்கள் நான் பார்த்துட்டு இருந்தேன். அதே மாதிரி நிறையா மக்களாக இந்த கம்பெனியாக்க நைட் ஷிஃப்ட்டுக்கும் சரி பகல் ஷிஃப்ட்டுக்கும் போய் ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ பாருங்கள், ஹாயாக வந்து எப்படி சொல்கிறது, ட்ராவல் பண்ணி போயிட்டுருக்காங்க பாருங்கள். அவங்க அவங்க வீட்டுக்கு போயிட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன். எல்லாம் ஒர்க்லாம் முடிச்சுட்டு சில பேர் சில பேர் ஒர்க்குக்காகவும் அவங்க வீட்டுக்கு எப்படி சொல்கிறது கம்பெனிக்காக போயிட்டுருக்காங்க. இன்னும் நம்ம கொஞ்சம் நேரம் நெருங்க போகிறோம்னு நினைக்கிறேன். பாருங்கள், அந்த ரெட் லைட்டாக வந்து நெருங்கி நினைக்கிறோம் பாருங்கள். லைட்டாக நீங்கள் அந்த பார்க்க போகிறீங்க. எனக்கு அந்த லாரிலாம் அப்படியே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு நிச்சிட்டு இருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பத்து செகண்ட் தான் நான் கரெக்டாக எனக்கு கவர் பண்ண முடிஞ்சுது. அது ஏன்னா வச்சுக்கோங்களேன், பெருசாக வந்து நான் என்னால் கவர் பண்ண முடியல. ஏன்னா புது புதுசு இல்லையா, அதனால் என்ன நடக்கும் ஏது நடக்கும் அப்படிங்கிறது ஒரு பயம். ஏன்னா எனக்குன்னு ஒரு சின்ன ஆசை இருந்தது, கேமரா எப்படி ஒன்று வாங்கி ஆகணும் அப்படின்ட்டு. ஆனால் பட் கேமரா வாங்குற அளவுக்கு என்கிட்ட பைசா இல்லை. அதுக்காக தான் இந்த வேலைக்கு சின்ன சின்ன என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஓரளவுக்கு வேலைக்கெல்லாம் போயிட்டு அப்படியே காசு எப்படி சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், சின்னதாக குருவி சேர்க்குற மாதிரி அப்படியே சேர்த்து வச்சுட்டு இருக்கேன். கண்டிப்பாக ஒரு கேமரா எடுத்தோன்னா எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கும் நல்லா அந்த வீடியோ பிக்சரும் சரி நல்லா கொஞ்சம் கிளியராக கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் உழைச்சிட்டு இருக்கேன். பார்ப்போம் என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து தானே பார்க்கணும். ஏன்னா கடைசி வரைக்கும் நம்ம கையில் ஒன்றும் கிடையாது இல்லையா. அதனால தான் இந்த சிக்னலுக்கு அந்த தாங்க, இந்த சிக்னல்லேருந்து நமக்கு வளைஞ்சு போயிட்டு போனோம்னா அந்த இதை நம்ம இடத்த வந்து கண்டுபிடிச்சிருவோம். ஏன்னா அதுக்காக தான் நம்ம போயிட்டுருக்கோம். ஆனால் எனக்கு வந்து பதட்டமாக இருந்தது, என்னடா என்ன நடக்க போகுதுடா அப்படின்னு. ஏன்னா கொஞ்சம் அந்த வீடியோவும் கவர் பண்ணோம் இல்லையா, அதனால் கொஞ்சம் அப்படியே பதட்டம் அதனால் கொஞ்சம் அப்படியே லோ பிபி வந்து அப்போ தான் ஹை ஆகிட்டு இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. அந்த அளவுக்கு சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு ஆகிட்டு இருந்தது. சரி எப்படியோ ஒன்று இன்றைக்கி எடுத்து ஆகணும் அப்படிங்கிற கொஞ்சம் அந்த நம்பிக்கையும் அந்த பயத்தோடையும் கொஞ்சம் அப்படியே ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்படியே நீங்கள் பாருங்கள், இப்போ அவ்வளோதான் நெருங்கியாச்சு மக்களே. அதாவது பாருங்கள், இந்த லாரியெல்லாம் பார்த்தா அங்கே தான் நிச்சிட்ருக்கு. பாருங்க, நிறைய பேர் அங்கே போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. பாருங்க, மறுபடியும் அங்கே போகிறத நீங்கள் பார்க்கலாம். ரெண்டு மூணு லாரி அங்கே நிச்சிருந்து பார்த்துருப்பீங்க.
இங்கே பாருங்க மக்களே, அப்படியே லைட் சைடில் நிச்சிட்டு இருப்பாங்க.
இங்கே பாருங்கள், இங்கே ஒரு லாரி நிச்சிட்டு இருக்கு.
நல்லா உங்களுக்கு நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ஏன்னா கொஞ்சம் நான் பயம் இருந்தனால அதனால் சரியாக ஃபோக்கஸ் பண்ண முடியல. ஷார்ட்ஸ் வீடியோவில் பாருங்கள், அது இன்னும் நல்லா தெரியும்.